தொலைக்காட்சிகளில் விஜய் தொலைக்காட்சி மிக பிரபலமாக இருந்தாலும் அதில் வரக்கூடிய தொகுப்பாளர்களும் பிரபலமாகத்தான் செய்கிறார்கள். சின்னத்திரையில் ஜொலித்து பிறகு வெள்ளித்திரையில் ஜொலித்த எத்தனையோ பிரபலங்களை விஜய் தொலைக்காட்சி அறிமுகம் செய்து அவர்களை தூக்கி விடுவதில் முன்னணி நிறுவனமாக இன்றும் திகழ்ந்து கொண்டிருக்கிறது. விஜய் தொலைக்காட்சியில் பெண் தொகுப்பாளர்களில் அதிகப்படியான அனுபவம் வாய்ந்தவராக டிடி என்று அழைக்கப்படக்கூடிய திவ்யதர்ஷினிக்கு பேர் புகழ் எல்லாம் உண்டு. இவரை உச்சத்தில் கொண்டு சென்றாலும் விஜய் டிவி பொறுத்தவரையில் இவர்கள் உச்சத்தில் ஒரு நபரை வைத்தாலும் ஒரு நட்சத்திரத்தை வைத்தாலும் இவர்கள் வாழ்க்கையில் தோல்வி அடைந்து விடுகிறார்கள் என்பதே சோகமான ஒரு செய்தி. விஜய் தொலைக்காட்சியில் குறுகிய காலத்தில் பேர் வாங்கிய டிடி முன்னணி கதாநாயகர்கள் என பல்வேறு பிரபலங்களுடன் தொடர்பில் இருந்தார். இவரை பற்றி பல வகையான சர்ச்சைகளுக்குள் ஆனானார். முக்கியமாக இசையமைப்பாளர் ஒருவருடன் இவர் அதிக நெருக்கம் கொண்டவராக இருந்தார் என்று சினிமா வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. வாழ்க்கையில் இவர் தோல்வி அடைந்தாலும் ஒரு நிகழ்ச்சி தொகுத்து வழங்குவதற்கு இவருக்கு வழங்கப்படக்கூடிய சம்பளம் 1 லட்சத்திலிருந்து 5 லட்சமாக இருக்கிறதா. டிடி தொகுத்து வழங்கக்கூடிய நிகழ்ச்சிகள் அனைத்தும் வெற்றியடையும் என்பது பல பேருடைய நம்பிக்கை. முன்னணி நிறுவனங்கள் கூட இவரை அழைத்து நிகழ்ச்சி செய்வது உண்டு. இப்படி குறுகிய காலத்தில் பிரபலமான டிடி என்று அழைக்கப்படக்கூடிய டிடிக்கு எண்ணற்ற ரசிகர்கள் கூட்டம் உண்டு. ஆனால் இவருடைய கதாபாத்திரம் அதிகப்படியாக பேசப்படாவிட்டாலும் இவர் மீது இன்றும் சர்ச்சைக்குள்ளான சில விஷயங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இது துரதிருஷ்டவசமான ஒன்றாக கருதப்படுகிறது. டிடி வாழ்க்கையில் ஜெயிக்காமல் போனது பல பேருக்கு சோகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது.